அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு முக்கியமான மருத்துவ குணமுள்ள ஒரு செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த செடியினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேருங்க. நம்ம ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் சும்மா இருக்காங்களோ அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஏன் வெட்டியாக இருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த செடிக்கு ஏன் இந்த வெட்டி வேர்னு பெயர் வர காரணம் ஏன் வச்சாங்கன்னு தெரியல. ஏன் பெயர் பெற காரணம் அப்படின்றதையும் இந்த பதிவு மூலியமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வெட்டி வேருடைய செடியை வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய புல்லையும் கீழே இருக்கக்கூடிய அந்த வேரையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டாலுமே, வெட்டி எடுத்துட்டாலுமே, அதுக்கப்புறம் இடையில இருக்கக்கூடிய அந்த கட்டையை நடவு பண்ணுறது மூலிமா திருப்பவுமே நம்ம செடியை உருவாக்கிக்கலாம். அதனால தான் இதை வெட்டி வேர்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இதை அழைக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புல் வகையை சேர்ந்தது தான். ஓகேங்களா? ஒரு குத்து செடின்னே நம்ம சொல்லலாம். இந்த செடியானது வந்து பார்த்திங்கன்னா மண் அரிமானத்தை தடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய செடின்னே சொல்லலாம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு செடிகளுமே பராமரித்து பேணி பாதுகாத்துருக்காங்க அப்படின்னா ஒரு முக்கிய அதுக்கு பின்னாடி நமக்கு நிறையவே நன்மை அளிக்கக்கூடிய ஒரு செடியாக தான் இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பொருளை பாதுகாத்து வச்சுருக்காங்கன்னா பெரிய விஷயந்தான் அது. ஓகேங்களா? ஆனால் இந்த வெட்டி வேரால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றதே நம்ம இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெட்டி வேர் மூலிமா நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏராளம்னே சொல்லலாங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய காற்றோட்டத்தை வந்து ஏற்படுத்தி மண்ணினுடைய பொலபொலப்பு தன்மை அதிகரிக்கிறதுனால தான் இந்த வெட்டி வேர் வந்து பயன்படுத்துவாங்க. எல்லாருமே வரப்போகிறங்களில் வந்து மண் அரிமானத்தை தடுக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. மண் அரிமானத்தை எப்படி தடுக்குது மூலிமா தடுக்குது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா அதில் இருக்கக்கூடிய வேர் பகுதி அந்தளவுக்கு கிரிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த வெட்டி வேரை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்ட்ரீஸில் வந்து ரோடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெட்டி வேரை வந்து பயன்படுத்துவாங்க. எதுக்காக அப்படின்னா மண் அரிமானத்தை தடுக்கிறதுக்காகவும், நம்ம நிறைய வெள்ளம் ஏற்பட்டுருச்சு, நிறைய மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளால் மண் அரிமானத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இயற்கையாக நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு இந்த செடியை பயன்படுத்துறது மூலிமா மண் அரிமானத்தை நம்மளால் தடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன கதை கூட சொல்லலாம். எது எப்படி சொல்லலாம்னா, உள்ளூர் மாடு வந்து விலை போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உள்ளூர் இருக்கிறவனுக்கு வந்து எப்படி என்னன்றது தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்தியாவையே தாயகமாக கொண்ட ஒரு வெட்டி வேர் செடி நாம் மதிக்கிறதில்ல. ஆனால் இந்த உலகமே அதை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுது அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் தமிழ்நாடு வந்து தான் அது தாயகமாக கொண்டு இருக்குன்னா ரொம்ப பெரிய விஷயம்னே சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து மண் அரிமானத்தை மட்டும் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் இதனுடைய வேர்களையும் விற்பனை செஞ்சு நமக்களால் கூடுதல் வருமானம் பெற முடியும். இன்றைக்குமே விவசாயிகளுமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதியை நம்ம வெட்டி எடுத்து நல்லா காய வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி ஒரு மண்பானையில் வந்து அந்த வேர்களை வந்து அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துட்டு நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் நமக்கு தேவையான மண்பானையில் இந்த வேரை போட்டு ஒரு நாள் நல்லா ஊறின பிறகு அந்த தண்ணியை குடிக்கிறது மூலிமா நமக்கு நிறைய விதமான பிரச்சனையை வந்து சரி செய்யும். அந்த வெக்கை நம்ம நம்ம வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய வெக்கையை வந்து சரி பண்ணுறத சொல்லுவாங்க. அந்த கொப்பளம், அப்புறமா நமக்கு ஏற்படக்கூடிய சொட்டு சொட்டாக சிறுநீர் கழிக்கிறாங்க இல்லையா, அப்புறம் அந்த வேர்வையும் சரி பண்ணுறதுக்கு இந்த இந்த வெட்டி வேருடைய மூலிகை ரொம்பவே பயன்படுறதா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வெட்டி வேர் எந்த அளவுக்கு பயனுள்ள அளிக்குது அப்படின்றத. இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வரப்போகிறங்கள்லையோ இல்லை உங்களுடைய மாடி தோட்டம் இல்லை வீட்டு தோட்டங்கள்லையோ ஏதாவது ஒரு இடத்துல ஒதுக்கி வளர்க்குறது மூலிமா நமக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். நீங்கள் எந்த இடத்துல ஸ்பேஸ் கிட்டத்தட்ட ஒரு 2 அடி இருந்தாலே இந்த செடியை ஈஸியாக வளர்க்க முடியும். மாடி தோட்டமாக இருந்ததுன்னா ஒரு 15க்கு 15ன்ற பேக்கில் வளர்த்திங்கன்னா நிறைய ஈல்டு கிடைக்கும். ஓகேங்களா? அப்புறம்.